Thaiveedu, August 2025. தீபச்செல்வனின் ‘சயனைட்’ நாவல், ஒரு காலத்தின் சாட்சி. எழுதியவர் தாமரைச்செல்வி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கடந்து வந்த காலமும் மனிதர்களின் வாழ்க்கை முறையும் இலக்கியங்களின் வழியே எமக்கு அறிய கிடைக்கிறது. ஒவ்வொரு காலத்தினதும் எழுத்துகளே அவற்றின் சாட்சிகளாகவும் இருக்கின்றன. எழுத்துக்களின் பெறுமதி இந்த விதமாகவே உணரப்படுகிறது. அதனால்தான் நேர்மையான எழுத்துகள் காலம் தாண்டியும் நிலை கொள்கின்றன. எமது காலத்தின் கதையைச் சொல்லும் தீபச்செல்வனின் ‘சயனைட்’ நாவலும் முக்கியமானதொரு ஆவணமாக திகழும் என்று சொல்லத் தோன்றுகிறது. தீபச்செல்வன் நாடறிந்த எழுத்தாளர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை என பல துறைகளிலும் பங்களிப்பு செய்து வருபவர். கிளிநொச்சியைச் சேர்ந்த இவர் தற்போது ஓர் ஆசிரியராகவும் பணிபுரிகிறார். இச்சமூகத்தை இவர் பார்க்கும் விதம் தனித்தன்மையானது. நீண்ட நெடிய போர்க்கால வாழ்வை சந்தித்து கடந்த மனிதர்களின் நடுவேதான் இவரது வாழ்க்கையும் இருந்திருக்கிறது. கடினமான அந்த சூழலை கடந்து போக முடியாதவாறு அவரை எழுத வைத்திருக்கிறது. ஈர மனதோடு மனிதர்களை அணுக வைத்திருக்கிறது. தனது படைப்பிலக்கியத்தின் வெளிப்படையான பேசுபொருளாக தான் பிறந்து வளர்ந்த மண்ணின் வாழ்வனுபவங்களை எடுத்துக்கொள்கிறார். அவற்றை யுத்த அவலங்களுக்கூடாக பதிவு செய்கிறார். இந்த மண்ணில் தமது சுகங்களை துறந்து போராடப் போனவர்களின் வாழ்க்கையை எழுதும் போதே வீடு வாசல் சொத்து சுகமிழந்து அகதிகளாய் இடம்பெயர்ந்து அலைந்து திரிந்த மக்கள் கூட்டத்தின் அந்தரிப்புகளையும் எழுதி ஆவணப்படுத்தும் பெரும் பணியையும் இவர் செய்கிறார். போர்க்கால வாழ்வு என்பது தியாகமும் துயரமும் நிறைந்தது. எத்தனையோ வலிகளை கடந்துதான் இன்று மனிதர்கள் மீண்டு வந்திருக்கிறார்கள். உறவுகளை இழந்த வலி இன்னமும் தீராமலேதான் இருக்கிறது. இழந்தவற்றுக்கான நியாயங்கள் கிடைக்கப்பெறாத நிலையில் தொடர் துன்பங்களையே தாங்க வேண்டியிருக்கிறது. இன்றைய புள்ளியில் வந்து நிற்கும் வாழ்வின் கோரமுகத்தின் ஒரு வெட்டுமுகமாகவே இந்நாவலை பார்க்க முடிகிறது. இந்த எழுத்து அடுத்த சந்ததிக்கான ஆவணமாகவும் அமைகிறது. இந்த பொறுப்பை உணர்ந்தே தீபச்செல்வன் ஒவ்வொரு படைப்பையும் தந்திருக்கிறார். ஏற்கனவே நடுகல், பயங்கரவாதி என 2 நாவல்களை எழுதி இவர் வெளியீடு செய்திருக்கிறார். உலகம் முழுவதும் இருக்கும் பல வாசகர்களை அவை சென்றடைந்திருக்கின்றன.
தந்தையால் கைவிடப்பட்ட குடும்பத்தில் தாய் தன் குழந்தைகளுடன் வாழும் நிலையையும் அதன் விளைவுகளையும் சொல்லும் நாவல் நடுகல். ஒரு மாணவன் போராட்ட காலத்தில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை சொல்லும் நாவல் பயங்கரவாதி. இரண்டும் எடுத்துக்கொண்ட கதைக்கும் களத்துக்கும் உரியதான விஷயங்களை பேசியிருந்தன. இப்போது வெளிவந்திருக்கும் மூன்றாவது நாவலான சயனைட் போர்க்கள வாழ்வையும் சமகால சமூக நிலைமையையும் சமமான தளத்தில் பதிவு செய்திருக்கிறது. ஒட்டி சுட்டான் காதலியார் சமளங்குளம் எனும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்த சாத்வீகன் எனும் சிறுவன் காலமாற்றத்தில் வளர வளர வளவனாக உருமாறிய கதை இது. எத்தனையோ பேரின் பிரதிநிதியாகவே வளவன் எனும் பாத்திரம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கால்களில் புழுதி படிய ஓடித் திரிந்தும் புலுனி குஞ்சுகளோடு கதை பேசி அரிசி குருணி போட்டு மகிழ்ந்தும் வாழ்ந்த சிறு வயது காலம் அது. கினியா பற்றைகளுக்குள் தோளில் மாட்டிய வாழைத்தண்டு கோல்சரும் வாழை நாரால் கட்டப்பட்ட கொழுவும் பட்டியும் கடதாசிப்பட்டி ஓக்கியும் கினியா கிளையின் உரு மறைப்பும் துப்பாக்கி முனையாக நீண்டிருக்கும் தடியால் வானோக்கி சுட்டும் விளையாடிய அவனது குழந்தை பருவம் எத்தனை அழகானது. அத்தனை சந்தோஷங்களையும் வானில் பறந்து திரிந்த குண்டுவீச்சு விமானங்கள் ஒரு நொடியில் அழித்துவிட்டு போயின. ஆழ்மனதில் ஏற்பட்ட வலிகளே அவனை சுற்றிலும் பார்க்க வைத்தது. ஏன் இப்படி என்ற கேள்விகளே அவனை வளர்த்தெடுத்தது. சக மனிதர்களை நேசிப்பவனாக மாற்றியது. வளவனாக அவனை பயணிக்க வைத்தது. சாதாரணமான ஒரு போராளியாக இணைந்த அவன் தனது ஆற்றலாலும் அர்ப்பணிப்புள்ள மனத்தாலும் ஒரு தளபதியாக மாற்றம் பெற்றான். இந்த மாற்றம் சாதாரணமாக அமையவில்லை. அவனின் அயராத உழைப்பு அதற்குள் அடங்கியிருந்தது. மண்ணையும் மனிதர்களையும் தாண்டி வேறு சிந்தனை இல்லாத அவனுக்கும் ஒரு பெண் மீது காதல் வந்தது. தனக்கென எந்த ஆசையுமின்றி இளம் வயதுக்கேயுரிய உணர்வுகளை கடந்து வாழ்ந்தவன் திடீரென்று உள்ளே விரிந்து கொள்ளும் மலரின் வாசனையையும் உணர்ந்தான். திருமணம் செய்து ஒரு குழந்தைக்கும் தந்தையானான். அப்படி அவனை துரத்தி துரத்தி காதலித்தவள் பின்னாளில் அவனை ஒதுக்கி வைப்பதை வாசக மனம் அதிர்வோடு பார்த்தது, ஏற்க மறுத்தது. எல்லாம் இழந்து புனர்வாழ்வு பெற்று திரும்பி வரும் நிலையில் அவன் அன்பு மறுக்கப்படும் போது ஏற்படும் மனச்சிதைவு, அந்த நிராகரிப்பின் வலி, நாம் பார்த்த அந்த கம்பீரமான மனிதன் உடைந்து கலங்கிய தருணம் அது. அந்த நிலை இந்த சமூகத்துக்கான கேள்வியாக மிஞ்சி நிற்கிறது.
மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பதைப் போல இவர்களின் இன்றைய நிலை இருக்கிறது. மீண்டு வந்த இவர்கள் ஒவ்வொருவரிடமும் ஆயிரம் ஆயிரம் கதைகள் கொட்டி கிடக்கின்றன. எமது வலிகளை நாமேதான் எழுதி கடக்க வேண்டும் என்ற கூற்றில் உறுதியாக இருக்கும் தீபச்செல்வன் கடந்து வந்த காலத்தையும் சமகாலத்தையும் இணைத்து எழுதி இந்நிலை ஏன் வந்தது என்ற கேள்வியையும் முன்வைக்கிறார். போராடும் சூழலுக்கு மக்கள் எப்படி தள்ளப்படுகிறார்கள் என்பதையும், போராளியாக வாழ்வதில் வரும் அனுபவங்களையும், அதன் பின்னரான இன்றைய காலத்தில் இன்னொரு போராட்ட வாழ்வை எதிர்கொள்ளும் நிலையையும் இந்த 305 பக்கங்களிலும் பகிர்ந்திருக்கிறார். போராட்ட களத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட பகுதிகள் பலருக்கு புதிய அனுபவங்களை தரக்கூடியவை. ஏற்கனவே பல போராளி எழுத்தாளர்கள் இக்களத்தை வைத்து தங்களது அனுபவங்களை கதைகளாக்கி தந்திருக்கிறார்கள். மலரவனின் போருலா இன்றளவும் பேசப்படுகின்ற நூலாகும். தவிர மலைமகளின் யார் உன்னை அழைத்தார், தமிழினியின் மழைக்கால இரவொன்றில், அலை இசையின் என்றாவது ஒரு நாள், சூரிய நிலாவின் சுமை தாங்கி போன்ற சிறுகதைகள் இன்றைக்கும் நெஞ்சை உலுப்பிக் கொண்டுதான் இருக்கிறது. வெற்றிச்செல்வி அன்றிலிருந்து இன்று வரை தனது போராட்ட வாழ்வின் அனுபவங்களுக்கூடாக பல கதைகளை தந்திருக்கிறார். இன்னும் பல போராளி படைப்பாளர்களின் சிறந்த சிறுகதைகள் இருக்கின்றன. மருத்துவ போராளிகள் பலரின் பல்வேறு படைப்புகள் களம் சார்ந்து வெளிவந்திருக்கின்றன. இவையெல்லாம் அவர்கள் பங்கு கொண்ட போர்க்கள வாழ்வின் அனுபவங்களை விவரிப்பன. அந்த அனுபவங்கள் அவ்வெழுத்துகளுக்கு வலு சேர்த்தன. அந்த எழுத்துகளுக்கு சிறிதும் குறையாத அளவுக்கு தீபச்செல்வனும் அந்த போர்க்கள வாழ்வை இயல்பாக பதிவு செய்திருக்கிறார். அவர்களிடையே படர்ந்திருக்கும் அன்பு, சீண்டிக்கொள்ளும் குறும்புத்தனங்கள், ஒருவருக்கொருவர் ஓடிச் செய்யும் உதவிகள், செல்லச் சண்டைகள், உயிர் போகும் நெருக்கடி நேரத்திலும் தோழர்களுக்கு உதவி நிற்கும் மனித நேயம் என்று அவர்களின் வாழ்க்கை எழுத்துக்களில் உயிர் பெற்றிருக்கிறது. சிறை வாழ்வின் துயரங்கள் தாங்கி விடுதலையாகி வரும்போது இன்னொரு உலகம் அவர்களை எதிர்கொள்கிறது. அவர்களின் வாழ்வின் அடுத்த பாகம் அது. அதை அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை சொல்லும் போதே பெரும் துயர் எம்மை ஆட்கொள்கிறது. ஆனால் இன்றைய கடின வாழ்விலும் கூட அவர்கள் தோழமையுடன் இருப்பதையும் உதவி செய்து கொள்வதையும் பார்க்க முடிகிறது. அவர்களுக்குள்ளிருக்கும் ஈரமனதின் வெளிப்பாடு அது. காய்ந்து போகாத அந்த ஈரமனம்தான் அவர்களை ஆற்றுப்படுத்துகிறது, வாழ்தலுக்கான நம்பிக்கையையும் தருகிறது.
சண்டைக்களத்தில் நின்று இரு கண்களையும் இழந்த ஒருவர் புலம்பெயர் நாட்டிலிருந்து தனக்கு கிடைத்த உதவியை இரு கால்களையும் இழந்த சக தோழனுக்கு பகிர்ந்து கொடுத்த மனிதநேயத்தை நான் பார்த்திருக்கிறேன். அந்த மனநிலையில்தான் அவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். சமூகம் கைவிட்ட போதும், தெரிந்தவர்களே புறக்கணித்த போதும் தமக்குள் தாமே தோள் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நாவலின் முடிவில் பெரும் துயரம் நம் மனதை சூழ்ந்து கொள்கிறது. பலரின் நோய்களுக்கும் மரணங்களுக்கும் காரணமாய் பின்னணியில் இருக்கும் மர்மத்தின் மீது எழும் கேள்வி அது. அதன் விடையையும் தெரிந்து கொண்டே இழப்புகளுக்கு தயாராக இருக்கும் நிலையை மாற்றி அமைக்க முடியாதிருப்பதே பெரும் துயர் தருவது. இந்நாவலில் உலவும் பாத்திரங்கள் நம் கண்முன்னே வாழ்ந்தவர்கள். வளவன், நிலவன், குயிலன், சீராளன், பரதன், ஆதவன், பரிதி என இவர்கள் எல்லோருமே ஒரு கடினமான வாழ்வை சுயநலமற்று மனதார ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த பிள்ளைகளை அனுப்பிவிட்டு வயிற்றில் நெருப்பு பந்தம் சுமந்தபடி வீட்டில் அல்லலுறும் தாய்மாரின் துயரம் நாகராணியின் பாத்திரத்தை வைத்து சொல்லப்படுகிறது. பிள்ளையின் நினைவை நெஞ்சிலே சுமந்திருக்கும் தாய்மை உணர்வு அது. சிறையில் இருந்து திரும்பும் மகனை நெஞ்சம் நெகிழ தலை தடவி வரவேற்கும் அவளின் மனம் மகனின் நல்வாழ்வுக்காக ஏங்குகிறது. மருமகளிடம் கெஞ்ச வைக்கிறது. ஒரு தாயின் கையறு நிலையை அழகாக பதிவு செய்திருக்கிறார். வேளினியின் மாற்றம் மனதுக்கு அதிர்ச்சியையே தருகிறது. இந்த போர் சூழலும் அதன் பின் விளைவுகளும் மனித மனங்களுக்குள் எத்தகைய பிறழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை இந்த மாற்றம் சுட்டிக்காட்டுகிறது. கலாசாரம், பண்பாடு எல்லாமே அடித்து கொண்டு போகும் அளவிற்கு யதார்த்தம் இங்கு ஆதிக்கம் செலுத்துகிறது என்ற கசப்பான உண்மையையும் ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எனினும் வேளினியின் வெறுப்புக்கும் ஒதுக்கலுக்கும் வலுவான காரணம் ஏதும் சொல்லப்பட்டிருக்கலாமோ என்று மனம் அலைவுறுவதையும் இங்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. தீபச்செல்வன் ஒரு கவிஞராக இருப்பதனால் எழுத்து நடையில் கவித்துவமும் கலை நயமும் மின்னித்தெறிக்கிறது. போகிற போக்கில் நயமிகு வார்த்தைகளை அள்ளி தெளித்துக் கொண்டே போகிறார். அது புறச்சூழலை வர்ணிக்கும் போதாகட்டும், அக உணர்வுகளை எழுதும் போதாகட்டும், வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவருக்கு கை கொடுத்து கொண்டே வருகின்றன.
இன்று வரைக்கும் எத்தனையோ அனுபவங்களையும் வலிகளையும் கடந்துதான் மக்கள் வந்திருக்கிறார்கள். அத்தனை வலிகளையும் இலக்கியத்தில் பதிவு செய்ய வேண்டியது காலத்தின் தேவையாகிறது. இதுவரையில் சொல்லப்பட்ட கதைகள் கொஞ்சமே. இன்னும் சொல்வதற்கு நிறைய கதைகள் இருக்கின்றன. அவைகள் சொல்லப்பட வேண்டும். ஒரு காலத்து வாழ்வின் வசீகரங்கள், இழப்புகள், துயரங்கள் மென்மேலும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அந்த ஆவணப்படுத்தலின் ஒரு பகுதியே இந்த சயனைட் நாவல். தீபச்செல்வனுக்கு வாழ்த்துகள். நன்றி.